ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு பொரியலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு அந்த தோலோடு சமைச்சு சாப்பிட்றது தான் நம்மளுக்கு ரொம்ப சத்தானது. அதனால தான் தோலை நல்லா மண் இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயம், 2 தக்காளி சேர்த்து அதையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு, சீரகம், கறிவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கணும். அதோட வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுக்கு நம்ம இதை சேர்க்குறோன்னா, கேஸ் ட்ரபிளுக்கும் அந்த ஜீரண சக்திக்காகவும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். தனியாத்தூள், மஞ்சத்தூள், வத்தல் பவுடர், தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும், ஒரு அரை டம்ளர். ஏன்னா மசாலா வேகணும், அதே சேம் டைம் வந்து உருளைக்கிழங்கு அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், அடி பிடிக்காது. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டு, உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம்லாம் வந்து மூடி வைக்கணும்னு வேண்டாம். தீ வந்து லோ ஃப்ளேமில் வைங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷமே அதிகம்தான், நல்லா வெந்துடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you மக்களே.